மணி ஆறாவது. சரி வாங்க பார்ப்போம். இன்றைக்கி ஸ்கூலுக்கு கிளம்பணும். கிளம்பிட்டு பல்ல விளக்கிட்டு இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே மக்களை, வாங்க பார்ப்போம். பாய். மணி ஆச்சு மக்களை, பிள்ளைங்க வந்துடும். பிள்ளைங்க வந்துருச்சு. வாங்க, பிள்ளைங்க வேறு வந்துடும். மணியாச்சு. சரி, வண்டியை வார்மப் பண்ணி அப்படியே ஓட விடுவோம் கொஞ்ச நேரம். பிஸ்மில்லா. ஓகே, வாங்க கிளாஸ் எல்லாம் தொடச்சி விடுவோம் லைட்டாக. சரி, மணி எத்தனை? மணி பன்னெண்டரை. வாங்க ஸ்கூலுக்கு போவோம். ஓகேங்களா? ஸ்கூலுக்கு போயிட்டு பிள்ளைங்களை எடுத்துகிட்டு வருவோம். அவ்வளோதான். வெயிலும் அடிக்குது, அதே சமயத்தில் குளிரும் அடிக்குது. ம் உக்காந்தாச்சு. முதலாளி அம்மா வருவாங்க. வந்தாங்கனாக்கா எடுத்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். அவங்க வந்ததுக்கப்புறம் வண்டி ஓவர் ஹீட்டாக இருக்குது, ஒரு ஏசியை போட்டு வைப்போம். ஓகே மக்களே, போய் பிள்ளைங்களை எடுத்துகிட்டு வந்துடும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம ஸ்கூலுக்கு வந்தாச்சு. இந்த அந்த ஸ்கூலு தான் பாருங்கள். நம்ம முதலாளி அம்மா இப்போ போயிருக்காங்க. போயிட்டு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. பார்ப்போம். என் பிள்ளைங்களை ஒன்றும் காணாம். அந்த இது வரும், இனிமேல் தான் வரும். இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்தேன். வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சரி சாப்பிடலான்னு உட்காந்தேன். வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி பார்ப்போம். இங்கே பாருங்கள், சோறு உருளைக்கிழங்கு எல்லாம் சமைச்சு வச்சாச்சு. இப்போ எங்கே போகிறாங்கன்னு தெரியல. வாங்க போயிட்டு வந்தால் சாப்பிட்ணும், பார்ப்போம். ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. இனிமேல் போய் சாப்பிட வேண்டியது தான். உங்களை இறக்கி விட்டுட்டு வாங்க பார்ப்போம். ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. மேடத்தை இறக்கி விட்டுட்டு பார்க்கிங்கில் போட சொல்லிட்டாங்க. சரி அப்படின்ட்டு அவங்கள பார்க்கிங்கை போட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணுறது, சரி அப்புறம் உட்காந்துருந்து பார்த்தேன் ஒன்றும் வேலைக்கு ஆகலை அப்படின்ட்டு உட்காந்து சாப்பாட்டை கட்டிட்டு கொண்டு வந்துட்டாங்க. வேறு வழி இல்லை நமக்கு. அப்படி தான் இவங்க எப்போ போகிறாங்க எப்போ போகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்றது தெரியாது நமக்கு. அதனால் சாப்பாடு கொண்டு வர்றது நல்லது. கொண்டு வந்தாச்சு. வயிற்றை ரொப்பிட்டோம்னு வைங்களேன், அதுக்கப்புறம் எதையும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆமாம், வாங்க மக்களே, இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. தட்டை கூட கொண்டு வரல, அப்படியே அவசரத்தில் வந்தாச்சு. வேலையெல்லாம் பிரச்சனை, என் வீட்டில் வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. திடீர்னு இந்த மாதிரி தான் ஆஸ்பத்திரிக்கு போகணும் அப்படின்னு நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னாக்க அப்புறம் கோவம் வரும் அவங்களுக்கு. சரி போ அப்படின்ட்டு அவசரத்தில் ஒன்றும் செய்யலை. வேறு நம்ம ஊரில் வாங்கின நெய் பார்த்துங்க, உதயகிருஷ்ணா நெய்யா. சரி நெய்யை வாங்கி அப்படியே ஊற்றி சாப்பிடுவோம். யார் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லுங்கள். நெய் சோறு உருளைக்கிழங்கு வறுவல். ஓகேங்களா? சாப்பிடுவோம். நாளைக்கு தான் எதாவது சமைக்கணும். நீங்கள் அவசரத்தில் அப்படியே அள்ளிட்டு வந்தாச்சு. இவங்கள்ட்ட என்னென்னா ஆஸ்பத்திரிக்கு போகிறேன் அப்படி ஏதாவது முன்னாடியே சொன்னால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அது சொல்ல மாட்டாங்க. திடீர்னு கிளம்பணும் வைக்கணுன்னாக்கா அப்படி தான் ஓடுது. சும்மா வயிற்றுக்கு போட்டோம்னு வைங்களேன், நீங்கள் எத்தனை மணிக்கு போனாலும் கவலை இல்லை. இப்போ மணி எத்தனை தெரியுங்களா? தெரியுதுங்களா? மணி ரெண்டரை ரெண்டரை ஒன்றே காலுக்கு வண்டி எடுத்தேன். அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு முக்கால் மணி நேரமாக அது ஆகுது டிராஃபிக்கில். இப்போ இவங்க எத்தனை மணிக்கு வராங்கன்றது தெரியாது. இது இனிமேல் எடுத்துக்கிட்டு நம்ம ரூமுக்கு போகணும். இப்படி தான் இருக்குது. என் முதலாளி பிரச்சனை இல்லை, நல்லவர் தான். நேற்று அப்படி தான் மக்களே. நேற்று நானும் ஃப்ரெண்டும் இதுக்கு போயிருந்தோம். எங்கே லொல்லு ஹைப்பர் மாலுக்குன்னு சொல்லி போயிருந்தோம். போயிட்டு வர லேட் ஆயிடுச்சு. ஒரு பத்தரை இருக்கும். பத்தரை மணிக்கு வந்தோமா, ஃபோன் அடித்தார். நினச்சேன் அப்பயும் பத்து மணிக்குள்ளேயே வந்துடலாம் அப்படின்னு நினச்சேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா எத்தனை மணிக்கு? பத்தரை மணி ஆச்சு. கரெக்டாக பத்தரை மணிக்கு ஃபோன் அடித்தார். அப்துல்லா போயிட்டு காஃபி ஷாப்பில் போய் காஃபி வாங்கிட்டு வந்தார். பாபா நான் பர்றா மஜூத்து ஒரு கம்சத்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நான் வந்துடுறேன்னாரு. சரி மாஃபி முஷ்கில்னா சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாரா. நான் என்ன பண்ணேன், அங்கேருந்து வேகமாக கிளம்பி நேராக அவர் சொன்ன காஃபி ஷாப்புக்கு வந்துட்டேன். நானும் என் ஃப்ரெண்டும் வந்துட்டு என்ன பண்ணேன், அங்கே நின்றுட்டு ஃபோன் அடிக்கிறேன். கரெக்டாக அவர் வெளியே வராரு. என் ஃப்ரெண்டு வண்டியில் உட்காந்துருக்காப்புல. ஐயோ இது என்னடா வம்பா போச்சே, எதுவும் கேட்க கேட்க போகிறாரு அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, ஆண்டவன் முன்னேற்றத்தில் எதுவும் கேட்கல. யார் அது என்னன்னு கேட்பாருன்னு நினச்சேன், கேட்கல. அப்புறம் ரைட்டரா இதான் நம்ம அப்படின்ட்டு அப்படி மெதுவாக வந்துட்டு ரூமுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான். சரி மக்கள், நான் சாப்பிட்டு வந்து நான் உங்களுக்கு பேசுகிறேன். ஓகே. ஹலோ நண்பர்களே, இப்போ தான் இறக்கி விட்டேன் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து வீட்டில் இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்ட மணியை பாருங்க, தெரியுதுங்களா? நாலு நாற்பது. இப்போ தான் வந்திருக்கேன். போயிட்டு ரூமில் அல்ல ரூமில் போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்.
வந்தாச்சு. ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கிழங்கு இருக்குது, கிழங்கு அவிச்சிட்டு இன்றைக்கி கொஞ்சம் சாயந்தரத்துக்கு ஒரு சைடிஷ் மாதிரி சாப்பிடும். வாங்க. சர்க்கரை வள்ளி கிழங்கு இதை தான் வைக்க போகிறேன் இப்போ. கிழங்கு வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், கிழங்கும் ஒரு கட்டஞ்சாயம். நல்லா ஸ்வீட்டெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சூப்பராக வச்சுருக்கேன். ஆனால் இந்த ஸ்வீட்லாம் நம்மளால் திங்க முடியாது, ஓவர் ஸ்வீட்டு. இது சாக்லேட் செக்ஷன், வித்தியாசமாக வச்சுருக்காங்க சாக்லேட்லாம். பார்த்தீங்களா? எல்லாம் கிஃப்ட்டு பேக், இதெல்லாம் கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு. இது வந்து தமீஸ், அதை குப்புசும்பாங்கள்ல அந்த ஐட்டம், குப்புசு, ப்ரெட்டு ஃபுல்லாக இந்த இடத்துல வச்சுருக்காங்க. வாங்கியாச்சு மக்களே, இந்தா ஸ்வீட் வாங்கியாச்சு. எவ்வளோனாக்கா முப்பத்தி ரெண்டு ரியால். ஓகே, வாங்க போகலாம். அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி டியூட்டி முடிஞ்சிச்சு. லாஸ்ட்டாக போய் நம்ம மேடத்துக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வர சொன்னாங்கல்ல, அந்த ஸ்வீட்டை வாங்கி கொடுத்துட்டு இன்றைக்கி நமக்கு முட்டை பொரியல் தான். முட்டை பொரியல் போட்டு குப்பூஸ் இன்றைக்கி நைட் சாப்பாடு இதுதான். வாங்க சாப்பிடுவோம், சரிங்களா? மீதியை வந்து நம்ம நாளைக்கு விலாகில் வருவோம். ஓகேங்களா? பை.